துணை ஜனாதிபதி நேற்று பேசினார், உங்கள் எல்லாருக்கும் சொன்னோம். என்ன சொன்னார்? சுப்ரீம் கோர்ட் என்ன பார்லிமெண்ட்டை விட நீங்கள் பெரிய ஆளா? ஜனாதிபதிக்கே கண்டிஷன் போடுறீங்களே, ஜனாதிபதி தானே உங்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாரு, உங்களை பதவி எது கொடுக்குறாரு, அவருக்கே நீங்கள் கண்டிஷன் போடுறீங்களே, இதெல்லாம் அரசியல் சட்டத்துக்கு எதிர்ப்பாக இல்லையான்னு சொன்னார். அது உண்மை. அதனால் நம்மளை வந்து உண்மையை பேசியிருக்கிறார் ஜனாதிபதி, உதவி ஜனாதிபதி அப்படின்னு சொன்னோம். ஆனால் நம்ம அரசியல்வாதி, இது இந்திய அரசியல்வாதி, தமிழ்நாட்டு அரசியல்வாதி இவன் புறா முட்டாள், அதை விடுங்க, இந்திய அரசியல்வாதியும் இவங்களை விட படு முட்டாளாக இருக்கான். அவன் என்னன்னு கேட்டிங்கன்னா தன்னுடைய அதிகாரம் என்னன்னு அவனுக்கே தெரியல. நம்ம நாடு ஒரு பெரிய வல்லரசாக மாறாமல் இருந்ததுக்கு காரணம் இந்திரா காந்திக்கு அப்புறம் ஒரு திறமையான அரசியல்வாதி வந்து இன்னும் வரல. எல்லாரும் வந்து என்ன நினைக்கிறான், ஒன்றும் அரசியல் சட்டம்னா என்ன, இந்தியாவுடைய சிறப்பு என்ன, இந்தியாவுடைய தகுதி என்ன, இந்தியாவுடைய பெருமை என்ன, இந்தியாவில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எதை எதை உபயோகப்படுத்திக்கலாம் அப்படிங்கிற விஷயமெல்லாம் பெரும்பாலான அரசியல்வாதிகளுக்கு தெரியலை. அதனால தான் இன்றைக்கி வந்து இந்தியா இன்னும் வல்லரசாகாமல் தள்ளி போயிட்டு இருக்கிறதுக்கு காரணம் அறிவுபூர்வமான அரசியல்வாதி இங்கே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேன்னா, இந்தியா கூட்டணின்னு இருக்கானே அவன்லாம் அரசியல்வாதி. இன்றைக்கி bjp ஆட்சியில் இருந்தாலும் நாளைக்கு அவனும் ஆட்சிக்கு வருவான். அப்போ தன்னுடைய அதிகாரம் என்னன்னுங்கிறதே அது ஒரு வேலுக்கும் தெரியல இந்த அரசியல்வாதி இந்தியா கூட்டணியில் இருக்கிறவன். இன்றைக்கி உதவி ஜனாதிபதி பேசுனது என்னென்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், இந்திய அரசியல் சட்டத்தில் 3 தூண்கள் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று ஜுடிஷியரி, நீதித்துறை, இன்னொன்று எக்ஸிக்யூட்டிவ், அரசாங்கம், மூணாவது வந்து இது வந்துக்கிட்டு லெஜிஸ்லேச்சர், சட்டசபை, பார்லிமெண்ட்டு. இதை இந்திய அரசியல் சட்டத்தில் சொன்னால் நீங்கள் 3 பேரும் ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அதிகாரம் கொடுத்துருக்கோம். ஒருத்தன் அதிகாரத்தில் இன்னொருத்தன் தலையிடக்கூடாது, அதுதான் முக்கியம். ஒருத்தன் அதிகாரத்தில் இன்னொருத்தன் தலையிடக்கூடாதுன்னு அரசியல் சட்டம் சொல்லியிருக்கு. இங்கே நீதித்துறை தன்னுடைய அதிகாரத்தை மீறி பார்லிமெண்ட்டினுடைய அதிகாரத்தில் தலையிட்டு இருக்காங்க. அதைத்தான் ஜனாதிபதி சொல்கிறார். எதுக்குன்னா அரசியல் சட்டத்தில் நீங்கள் எதையாச்சும் மாற்றணும் அப்படின்னா பார்லிமெண்ட்டு தான் மாற்றணும்.
ஒரு மாதத்துலேருந்து 3 மாதம் உனக்கு இது கொடுக்குறேன், டைம் கொடுக்குறேன், காலக்கெடு கொடுக்குறேன்னு அது கோர்ட்டு சொல்லக்கூடாது. இது அரசியல் சட்டத்தோட இது, இதைத்தான் நம்ம பேசணும். ஒரு மாதத்துலேருந்து 3 மாதம் நீ கொடுக்காதப்பா, பார்லிமெண்ட்டு தான் பண்ணணும்னு பேசியிருக்காரு. பார்லிமெண்ட்டு நான் நாளைக்கு இந்த முட்டாள்கள்லாம் இந்தியா கூட்டணி இருக்கிற முட்டாள்னா இவன் எம்பி ஆவான், மந்திரி ஆவான், ஆட்சியை பிடிப்பான். அப்போ இவனுடைய அதிகாரத்தை இவனே விட்டு கொடுக்குறான். உதவி ஜனாதிபதி இவன் அதிகாரத்தை தான் பேசுகிறாரு, அவரையே திட்டுறான்னா என்ன அர்த்தம்? இவனுக்கு எவனுக்குமே இந்திய அரசியல் சட்டம் தெரியல. இந்த முட்டாள்கள் கூட்டம் போய் நாட்டை ஆண்டானா நாடு உருப்படாமல் போயிருமே. இவன் bjp இதெல்லாம் பார்க்கக்கூடாது. நம்ம அரசியல் அமைப்பு, நம்மெல்லாம் அரசியல்வாதிகள், நம்மெல்லாம் எம்பி ஆவோம், நம்ம மந்திரி ஆவோம், நம்முடைய அதிகாரத்தை சுப்ரீம் கோர்ட் தலையிடுறான்னு இவன் கட்சி பாகுபாடு இல்லாமல் உதவி ஜனாதிபதி சொன்னதுக்கு சப்போர்ட் பண்ணுறதை விட்டுட்டு அரசியலை பார்த்துட்டு முட்டாள்கள் மாதிரி சுப்ரீம் கோர்ட்டுக்கு எதிராக பேசுகிறீங்களேன்னு என்ன அர்த்தம்? சுப்ரீம் கோர்ட்டுக்கு எதிராக பேசக்கூடாதா? சுப்ரீம் கோர்ட்டு தன்னுடைய எல்லையை மீறினா எதிர்த்து குரல் தானே கொடுக்கணும். அந்த அடிப்படை விஷயமே இந்தியா கூட்டணி இருக்க ஒரு அரசியல் தலைவனுக்கு முட்டாள்களுக்கு தெரியலைங்கிறது தான் வேதனையான விஷயம். நீ எதிர்த்து பேசலாமாப்பா? உனக்காகத்தானப்பா அவர் குரல் கொடுக்க. நீ அரசியல் ஜாதிப்பா, எக்ஸிக்யூட்டிவ் லெஜிஸ்லேச்சர்னு இந்திய அரசியல் சட்டம் சொன்னது உங்களுடைய இதில் இருக்கக்கூடியது, உங்களுடைய எல்லையில் இருக்கக்கூடியது. அவன் தப்பு பண்ணியிருக்கான்னா அது ஒரு பேசுகிறதுல என்ன தப்பு? stalin அவருக்கு தான் ஒன்றும் தெரியாது. எவனோ இந்த கருணாநிதி டிவியில் இருக்கிறவன் எழுதி கொடுக்குறான் ஒரு முட்டாள், அவனுக்கு அரசியல் சட்டம் தெரியாது. அந்த முட்டாள் எழுதி கொடுக்குறத வச்சுட்டு இவர் படிச்சுக்கிட்டு இருக்காரு. உங்களுக்காச்சும் கொஞ்சமாச்சும் அறிவு வேணாமா? என்ன பேசியிருக்கீங்க இது சொல்லுங்கள். முதல் ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காரு stalin. stalin எவ்வளோ முட்டாள்தனமாக பேசுகிறாருன்னு நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அவர் முதலமைச்சருங்கிறது வேறு, அடிப்படையில் அவர் ஒரு அரசியல்வாதி. அந்த அரசியல் நாங்கள் விமர்சிக்கிறது ஒரு அரசியல் கட்சிங்கிற முறையில் அரசியல்வாதி stalin ஐ தான் விமர்சிக்கிறோம். முதலமைச்சராக அவர் இருக்கலாம். எப்படியா ஒரு முட்டாள்தனமாக ஒரு முதலமைச்சர் பேசுவாங்க? முதல் கருத்து என்னன்னு கேட்டால், எவ்வளவு உயர்ந்தவர்களாக இருந்தாலும் சட்டத்திற்கு கட்டுப்பட்டு தான் இருக்க வேண்டும். ஒரு முதலமைச்சர் சொல்கிறாரு, 12 மார்க்கு 20 மார்க் வாங்கினா இப்படி தானே பேச்சு வரும். எவ்வளவு உயர்ந்தவர்களாக இருந்தால் சட்டத்துக்கு கட்டுப்பட்டு, சட்டம் தன்னுடைய எல்லைக்குள்ளே தான் சொல்ல முடியும். சட்டம் நாளைக்கு இங்கே வந்துக்கிட்டு ஒரு இவர் வந்துட்டு உச்சநீதிமன்ற நீதிபதியோ ஒரு வந்து பிரதமருக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்க முடியாது. அது அவங்க எல்லாம் வேறு. இவங்க வந்துக்கிட்டு சட்டத்தை இவர்கள் இயற்ற முடியாது. உயர்நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ அது பார்லிமெண்ட்டு சட்டசபையும் தான் இயற்றணும். எவ்வளோ உயர்ந்தவராக இருந்தாலும் இதை மதிக்கணும்னா என்ன சொல்லிட்டோம்? நீதிமன்றம் எல்லையை மீறினால் இது ஒரு ஜனநாயக நாடு, அது எதிர்த்து பேசணும். இவருக்கு எவ்வளவு, ஏன்னா இவருக்கு ஆதரவாக வந்துருச்சான், அதனால் எவ்வளவு இதாக இருந்தாலும் சட்டம் இதை மதிக்கணும்னா அடிப்படை அரசியல் சட்டம் உங்களுக்கும் தெரியலை, உங்களுக்கு எழுதி கொடுக்குற முட்டாள்களுக்கும் தெரியலைங்கிறது தான் முதல் இது. அடுத்தது அவர் இன்னொன்று சொல்கிறார், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உங்களுக்கு தான், பிரதிநிதிகளுக்கு தான் எல்லா அதிகாரமும் இருக்கணுமா? அம்பேத்கர் முட்டாளா? நீங்கள் தான் முட்டாளுங்க. அவர் ஏன் வச்சார்? மக்களால் வருங்காலத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் முட்டாள் தேர்ந்தெடுக்கப்படுவான், கள்ளச்சாராயம் காய்ச்சறவன் தேர்ந்தெடுக்கப்படுவான், படிக்காதவன் தேர்ந்தெடுக்கப்படுவான். அவன் இஷ்டத்துக்கு சட்டத்தை உருவாக்குவான். இவனுக்கு ஒரு செக்கு வைக்கலைன்னா நாடே சுடுகாடாக மாறிவிடும் அப்படின்னு தான் அம்பேத்கர் இவன் கொடுக்குற சட்டத்துக்கு கவர்னர்ஸ் அனுமதி கொடுக்கணும், பார்லிமெண்ட்டில் நிறைவேற்ற சட்டத்துக்கு ஜனாதிபதி அனுமதி கொடுக்கணும்னு ஏன் வச்சாங்கன்னா, உங்கள் முட்டாள்களாக நீங்கள் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு மேல் ஒரு அறிவாளி செக்கு கொடுக்கணும்னு தான் அம்பேத்கர் அந்த இதை கொடுத்தாரு. கவர்னர் அனுமதி கொடுக்கணும். இவங்க நீங்கள் நான் இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன்னா நீ தான் போயிட்டு கள்ளச்சாராயத்தை காய்ச்சுற, பாட்டிலுக்கு 10 ரூபா 20 ரூபா வாங்குற, டாஸ்மாக்கில் 50,000 கோடியை நீ கொள்ளையடிச்சுக்கிட்டு அரசாங்கத்துக்கு காமிக்காமல் இருக்க, உன் மந்திரி பூரா ஊழல் பண்ணி ஜெயிலுக்கு போகிறான். இந்த மாதிரி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் கையில் எல்லாத்தையும் கொடுத்தா என்ன ஆகும் நாடு? இதற்காகத்தான் அரசியல் சட்டத்தில் அம்பேத்கர் அந்த செக்கை வச்சார். ஆக ஒரு முதலமைச்சர் இப்படியா பேசுவீங்க? உங்களுக்காகத்தான் ஏன் பேசணும்? நீ அரசியல்வாதி, உங்களுக்கு அதிகாரத்தை பற்றி தான் நீங்கள் பேசணும். உச்ச நீதிமன்றம் உடனே உச்ச நீதிமன்றம்னா உச்ச நீதிமன்றம் எல்லாத்தையும் பண்ண முடியாது.